கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கோட்டார் புனித சவேரியார் பேராலய திருவிழா நிறைவு அன்பில் விருந்து நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கேட்டவரம் தரும் கோட்டார் புனித சவேரியார் பேராலய திருவிழா கடந்த 24-ம் தேதி திருக்கொடியேற்றத்துடன் துவங்கியது. 3-ஆம் தேதி அன்று 10ஆம் திருவிழாவையொட்டி தேர்பவனி நடைபெற்றது. நேற்று திருவிழாவினுடைய திருக்கொடி இறக்கம், திருப்பண்டம் முத்தம் செய்தல், சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோட்டார் பேராலய பங்கு பேரவை செயலாளர் ராஜன் மற்றும் நிர்வாகிகள் 5000 பேருக்கு மேல் அன்பில் விருந்து என்ற சமபந்தி தொடங்கி வைத்தனர். நடைபெற்ற சமபந்தி விருந்தின் பங்கு பேரவை, பங்கு மக்கள் மற்றும் பங்கு அனைத்து மத இன பாகுபாடுகளின்றி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாபெரும் பந்தியில் சுமார் 5000க்கு மேல் இன மொழி என பாராமல் அனைவரும் வந்து உண்டு களித்து சென்றார்கள். இது அங்குள்ள மக்கள் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியை
கையில அப்படி போங்க, வெளியே போங்க. கொஞ்சம் தள்ளி. ரைஸ், இன்னொரு ரைஸ், மூணு மூணு ரைஸ். ஒரு ரைஸ், ஒரு ரைஸ்.
கொஞ்சம் வாங்க.